வணக்கம், நான் உங்க VELLORE NKR. தமிழ்நாடு இளைஞர் கட்சி நடத்தக்கூடிய மாபெரும் பேச்சு போட்டியை பத்தின காணொலி தான் இது. நிறைய பேருக்கு இந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டா, ஒரு பதிவா, ஒரு போஸ்டா, ஒரு போட்டோவா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சு போட்டி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும். நிறைய குரூப்ஸ் மூலமா வந்திருக்கும். இது உண்மையானு சொல்லி உங்களுக்கே வந்து சந்தேகமா இருக்கலாம். அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டிருப்பீங்க. அந்த நம்பர்ல இருந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கூகுள் லிங்க் அனுப்புறோம், அந்த லிங்க் மூலமா நீங்க உள்ள போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்க ஒரு காணொலி எடுத்து அதில் அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது பத்தின ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸும் வந்து நான் வந்து பேசி போட்டிருப்பேன். அதை பத்தின டீட்டெயில்டு வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்க எப்படி இதில் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கப்புறம் எப்படி இதில் சப்மிட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், அப்புறம் இறுதி போட்டி வரைக்கும் சென்று எப்படி நான் பரிசு வெல்ல முடியும் அப்படின்ற தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு காணொலி தான் இது. நீங்க இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க எந்த வயதுடையவராக இருந்தாலும் சரி, என்ன படிப்பு படிச்சவராக இருந்தாலும் சரி, இல்லை படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா தாராளமா இந்த பேச்சு போட்டியில உங்களால கலந்துக்க முடியும். நீங்க பேசுறதுக்கு, தமிழ்ல பேசுறதுக்கு தயாரா இருந்தா மட்டும் போதும். உங்களுக்கான வாய்ப்பு இந்த தமிழ்நாடு இளைஞர் கட்சி இந்த ஒரு பேச்சு போட்டி மூலமா ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த பேச்சு போட்டி ஏன் நடத்துறோம் அப்படின்னா, அக்டோபர் பதினைந்தாம் தேதி Dr.APJ அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்தநாள். அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவரை பத்தி ஒரு தலைப்புல இங்க பேச்சு போட்டி நடத்தினா பல வெகுஜன மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அப்துல் கலாம் அவர்களுடைய பேரும் புகழும் போய் சேரும். அவரால் நிறைய பேர் வந்து மோட்டிவேட் ஆவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு இலக்கு அடையிறதுக்கு இவர் ஒரு உண்மையிலேயே ஒரு உந்து சக்தியா இருப்பாருன்றதை நம்பிதான் இந்த ஒரு பேச்சு போட்டியை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then பேச்சு திறமை இருக்கக்கூடிய நிறைய பேர் தங்களுக்கு ஒரு மேடை கிடைக்காதா அப்படின்ற ஒரு இயக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான மேடை அமைத்து கொடுக்குற ஒரு வாய்ப்பை தான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி இந்த போட்டியின் மூலமா ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் மொத்த பரிசு தொகை வெல்றதுக்கான வாய்ப்பு. முதல் பரிசு இருபதாயிரம், இரண்டாம் பரிசு பத்தாயிரம், மூன்றாம் பரிசு ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி மூணு கேட்டகரியா மொத்த பரிசு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்குறோம். இதுல யாரெல்லாம் ப பங்கு பெறலாம், யாரெல்லாம் பயன் பெறலாம், எப்படி பங்கு பெறணும், இதனுடைய ஆஹ் விதிமுறைகள் என்ன அப்படின்றத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. தயவு செய்து இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பகிருங்க. இதுல நிறைய பேர் பங்கு பெற்று நிறைய பேர் பயனடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல் விஷயம், இந்த பேச்சு போட்டிக்கான தலைப்பு Dr.APJ அப்துல் கலாம். என்ன சார் பேசலாம், ஏபிஜே அப்துல் கலாம் மொட்டையா கொடுத்துட்டீங்க, அதை எப்படி பேசுறது அப்படின்னா, நிறைய பேச்சு போட்டிகள் நடந்த காணொலிகள் யூடியூப்லயோ இல்லை வந்து சோசியல் மீடியாஸ்ல நிறைய இடத்துல இருக்கும். நீங்க தயவு செஞ்சு அதெல்லாம் ரெஃபர் பண்ணுங்க. உங்களுடைய பசங்களுக்கு நீங்க ட்ரெயின் பண்றீங்க அப்படின்னா அவங்கள அதெல்லாம் பார்க்க சொல்லுங்க. இலக்கிய நயத்தோட, கலை நயத்தோட, கவிதை நயத்தோட நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்றது கூட இல்லை. பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சகாப்தம். ராமேஸ்வரம் போன்ற ஒரு தீவுல பிறந்து இந்திய நாட்டுக்கே ஒரு குடியரசு தலைவரா வளர்ற அளவுக்கு ஒரு மனிதன் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கை அர்ப்பணிப்பு அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. இது பல மனிதர்களை ஊக்குவித்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஊக்கமான ஒரு விஷயம்தான். அதை நீங்க எந்த இடத்துல நீங்க இன்ஸ்பயர் ஆகுறீங்களோ அதை உங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க தயாராகுங்க, நீங்க பேசுங்க.
அவர் பிறந்தது ஒரு தீவா இருந்தாலும் ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் மனிதரா வாழ்ந்திருக்கார் இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்க தாராளமா பேசலாம். அவர் அரசியலுக்கு எந்த மாதிரியான ஒரு இன்புட்ஸ் கொடுத்திருக்காரு, இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுல வல்லரசு ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன மாதிரி இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு, ஏவுகணைகள் சோதனைகள்ல அவர் எந்த மாதிரியான உழைப்புகளை எந்த மாதிரியான தியாகங்களை செஞ்சிருக்காரு அப்படின்றத நீங்க தாராளமா பேசலாம். அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவருடைய நேர்மையான சிந்தனை, அவருடைய எளிமையான வாழ்வியல், இது எல்லாத்த பத்தியும் நீங்க தாராளமா பேசலாம். இது எல்லாத்தையுமே நீங்க மூன்று நிமிடத்துக்கு உள்ளார ஒரு காணொலியா பேசி எங்களுக்கு இந்த கூகுள் ஃபார்ம் மூலமா அப்லோட் பண்ணணும். அதுல சிறந்த காணொலிகளை தேர்ந்தெடுத்து இறுதி போட்டிக்கு நாங்க உங்களை அழைப்போம். இறுதி போட்டி அப்படின்றது எங்கேயோ ஒரு ஊர்ல கண்டிப்பா ஒரு மேடை போட்டு உங்களுக்கான மேடை அமைத்து கொடுத்து நீங்க நேர்ல பேசுற மாதிரி இருக்கும். இதே ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பத்தி நீங்க இன்ஸ்பயர் ஆன இன்னும் தெளிவான விஷயங்களை நீங்க இன்னும் தயார்படுத்திக்கிட்டு மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அந்த இடத்துல சிறப்பா பேசக்கூடிய சிறந்த மூன்று நபர்களுக்கு பரிசு வழங்கப்படும். மற்றவர்களுக்கும் இதர பரிசுகள் வழங்கப்படும். அது என்ன பரிசு அப்படின்றத நம்ம பின்னால சொல்லலாம். இறுதி போட்டி எங்க நடக்கும், எப்ப நடக்கும்ன்றதை பின்னாடி சொல்லலாம். இந்த கூகுள் ஃபார்ம் எப்படிங்க இதில் அப்லோட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க கொடுக்குற லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா ஒரு கூகுளுடைய ஒரு பேஜுக்கு கொண்டு போகும். அந்த கூகுள் பேஜ்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சி நடத்தக்கூடிய அந்த ஒரு பேச்சு போட்டிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அப்புறம் என்ன பரிசு தொகை, எந்த மாதிரியான ஏஜ் கேட்டகரியில நீங்க கலந்துக்கலாம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்கோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு கேட்டகரி, பன்னிரெண்டு பதிமூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரை இரண்டாம் கேட்டகரி, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் கலந்துக்கலாம். தொண்ணூறு வயது பாட்டியும் கலந்துக்கலாம், ஏழு வயது சிறுவனும் கலந்துக்கலாம், மூன்று வயது குழந்தையும் கலந்துக்கலாம். பேச்சு திறமை, தமிழ்ல பேசக்கூடிய திறமை இருந்தா போதும், அவங்க இந்த போட்டியில கலந்துக்கலாம். இதைத்தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல பேசிக்கா கொடுத்துருப்போம். அந்த உங்களுடைய காணொலி வெட்டி ஒட்டி எடிட் பண்ணி பாஸ் பண்ணி எடுத்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தொடர்ந்து ஒரு காணொலி அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா, இப்ப இந்த நான் பேசக்கூடிய காணொலி எப்படி தொடர்ந்து போகுதோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளோவா போயிட்டே இருக்கணும். எங்கேயும் நிறுத்தவோ கட் பண்ணவோ எடிட் பண்ணவோ கூடாது. அது மட்டும் இல்லாம ஒரு கேட்டகரியில ஒரு நபர் ஒரு முறை தான் பங்கெடுக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு கேட்டகரியில, அதாவது பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் கேட்டகரியில ஒரு முறையும், பதினெண்டுல இருந்து பதிமூன்றுல இருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு கேட்டகரியிலையும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு கேட்டகரியிலையும் ஒரு ஒன்றுத்திலையும் நீங்க வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் செய்யப்படும். அதை நான் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். இது மட்டும் இல்லாம இது மாதிரி பேசிக்கான என்னென்ன வழிமுறைகளை நீங்க பின்பற்றணுன்றதை அதுல தெளிவா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் படிச்சு பார்த்து தெளிவா அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ள நீங்க அந்த காணொலியை சப்மிட் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா கீழே உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி மேண்டேட்ரி. கூகுள் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டேட்டா செக்யூர்டா இருக்கணும். அண்ட் then எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாதுக்காக இந்த மெயில் ஐடி கேட்கும். அந்த மெயில் ஐடி மூலமா நீங்க லாகின் பண்ணி உள்ள வர முடியல, உங்களுக்கு மெயில் ஐடி இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அங்க இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அந்த மொபைல்ல நீங்க வந்து போஸ்ட் பார்த்துருக்கீங்க, அந்த நபருக்கு கால் பண்ணுங்க, அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர் யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி கூகுளில் வந்து இந்த மாதிரி கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறது ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையாவது தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு நீங்கள் ஃபில் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்கவங்க கிட்ட கேட்டு நீங்கள் அவங்க மூலமாகவும் நீங்கள் வந்து ஃபில் பண்ண முடியும். இந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் காணொலி தயார் செய்து உங்கள் கையில் வச்சிருக்கணும், உங்கள் ஃபோனில் வச்சிருக்கணும். இந்த கூகுள் ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல நீங்கள் மெயில் ஐடி கொடுத்து உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய விலாசம், உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். எந்த கேட்டகரியில நீங்கள் போட்டியிட விரும்புறீங்க, எந்த மாவட்டம் நீங்கள், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகைப்படமும் கேட்கும். அந்த உங்கள் புகைப்படம் மிக முக்கியம். தெளிவாக பாஸ்போர்ட் சைஸில் இந்த செல்ஃபிலாம் இல்லாமல் பேக்ரவுண்ட் ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவாக நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சர்டிஃபிகேட்டில் அந்த ஃபோட்டோஸ் தான் வரப்போகுது அப்படின்றத தெளிவுபடுத்துகிறேன். செல்ஃபி எடுத்தது, எங்கேயோ டூர் போகும்போது எடுத்தது, இல்லை கிராப் பண்ணி எடுத்தது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருந்ததுன்னா பெட்டர். இல்லை அப்படின்னா பேக்ரவுண்ட் கிளியராக இருக்கிற ஒரு ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணுங்க. இதை கொடுத்து நீங்கள் உள்ளே போகும் பட்சத்தில் மூன்றாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அகைன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வரும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் எடுத்து வச்சிருக்க வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். ஒரு ஜிபிக்குள்ளார உங்களுடைய வீடியோ இருக்கணும், மூன்று நிமிடத்துக்குள்ளார உங்கள் வீடியோ இருக்கணும். அப்படி அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் டேட்டா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளவு எம்பிக்கு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோவோட சைஸுக்கு கொஞ்சம் அதிகமாக மெமரி இருந்தது அப்படின்னா ரொம்ப பெட்டர். அதை கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்லோட் ஆகிறதுக்கு, அதனால வெயிட் பண்ணுங்க. அப்லோட் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். உங்களுக்கு உங்கள் மெயில் ஐடிக்கு இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிருக்குன்ற ஒரு ரெஸ்பான்ஸ் வரணும் அப்படின்றதுக்கான ஒரு டிக் பாக்ஸ். அதை டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா thanks for your submission அப்படின்ற மாதிரி இன்னொரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், இன்னொரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல் வரும். உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்படுகிறது, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ், ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுதான் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கான இறுதி பக்கம். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய காணொலி கண்டிப்பாக ஆராயப்பட்டு தேர்வாகப்பட்டு இறுதி போட்டிக்கு போகும் பட்சத்தில் உங்களுக்கான அழைப்பு கண்டிப்பாக வரும். உங்களுக்கான அழைப்பு வரும்பொழுதே அடுத்து எங்கே இறுதிப் போட்டி நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது அப்படின்றத தெளிவான தெளிவுரை உங்களுக்கு கொடுக்கப்படும். இதில் கலந்துக்கக்கூடிய அனைவருக்கும் சர்டிபிகேட் உங்கள் வீடு தேடி வரும், உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும். பார்ட்டிசிபேஷன் எல்லாருக்கும் சர்டிபிகேட்ஸ் கண்டிப்பாக உண்டு. தமிழ்நாடு இளைஞர் கட்சி இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கு. நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களை பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலாம். இந்த பதிவை ஷேர் பண்ணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனா நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகமோ இருந்தது அப்படின்னா அந்த பதிவுல கொடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அந்த நம்பர்ல உங்களுக்கு கிளாரிட்டி கொடுப்பாங்க. அண்ட் then இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.